Thoothukudi Sterlite போராட்டத்தில் உயிரிழந்த உசிலம்பட்டியை சேர்ந்த ஜெயராமனுக்கு மக்கள் அதிகார அமைப்பினர் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தியதோடு மணிமண்டபம் அமைக்கவும் குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டோர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இன்று உயிரிழந்தவர்களின் ஆறாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வரும் சூழலில் இதன் ஒரு பகுதியாக உயிரிழந்தவர்களில் ஒருவரான மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆரியப்பட்டியை சேர்ந்த ஜெயராமனுக்கு இன்று மதுரை மாவட்ட மக்கள் அதிகாரம் அமைப்பினர் மற்றும் அவரது உறவினர்களால் நினைவு தினம் ஆரியப்பட்டியில் அனுசரிக்கப்பட்டது. முன்னதாக ஜெயராமன் திரு உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய மக்கள் அதிகார அமைப்பின் நிர்வாகிகள் மக்கள் அதிகார அமைப்பின் கொடியை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து ஜெயராமனுக்கு சொந்த ஊரான ஆரியப்பட்டியில் மணிமண்டபம் அமைத்து தர வலியுறுத்தியும் துப்பாக்கி சூடு நடத்திய போலீசார் மீது வழக்கு பதிவு செய்து தண்டனை பெற்று தரக்கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.